ரெண்டு தண்ணி பாவம் கோவி சுகாதார தலைமை ரொம்ப நேர்மையா அவன் யாரையும் சொல்லாமல் ரொம்ப நேர்மையா கருத்து சொல்லலாம் பிள்ளைங்களுக்கு என்ன விரும்பி கொடுத்தாலும் பொருளும் அவன் சொல்லிவிட்டா பெரிய பிரச்சனையாக இருக்கும் ஆட்சி மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவுக்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் ஆட்சி சட்ட போட்டிருந்தான்னு கேட்கறேன் அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிற தாதி

அதை பத்தி அவன் கவனப்படல அவன் உள்ள போயிட்டா இனி அவன் வாழ்க்கையே போயிடுச்சு அதுக்காக அவன் கவனப்படலான் இந்த மாதிரி சக்திகள் சமூகத்திலே பதற்றத்தை உருவாக்குகிறார்கள் ரெண்டு தம்பிங்க பாவம் கோபி சுதாகர் அப்படின்னு ரொம்ப நேர்மையா அவன் யாரையும் சொல்லாம ரொம்ப நேர்மையா கருத்து கொள்ளிருக்கான் இந்த பிள்ளைங்களுக்கு என்ன விருது கொடுத்தாலும் பொருந்தும் நேர்மையா சொல்றான் அவன் யாரையும் மனசுல வச்சுட்டு பேசுற அவனை மிரட்டி அந்த போஸ்ட் எடுத்து வச்சுட்டாங்க நாம சொல்லியிருந்தா பெரிய பிரச்சனையா மாறிடுவோம் நல்ல அவனுக்கு வந்து இந்த தலித் அடையாளம் இல்லாத பசங்க போடுறது அப்படின்னு நினைக்கிறேன் இதையெல்லாம் கண்காணிப்பதற்கு ஒரு நுண்ணறிவு பிரிவு தேவை

பாவம் ஒருத்தர் தெரியாமல் லவ் பண்ணிட்டு பாடாப்படுறாங்க எங்கே போய் தங்குறதுன்னு தெரியல அங்கே ஓடுறாங்க இங்கே ஓடுறாங்க பதுங்குறாங்க போய் காவல் நிலையத்தில் கடந்து கதறாங்க அழுகுறாங்க ஆனால் விடமாட்டேங்குது இந்த சாதிவாத கும்பல் விரட்டு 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 அவங்கள நீங்க அடைக்கலம் தந்து பாதுகாக்க வேண்டும் அதான் நிவாரணங்கிறது சுப்ரீம் கோர்ட் அந்த மாதிரி யார் வந்து புகார் கொடுக்குறானோ உடனடியாக அவங்களுக்கு பாதுகாப்பான இடம் கொடுக்கணும் அதுக்கு தனி இல்லத்தை கட்டுந்தான் தனி இல்லத்தை உருவாக்கு அந்த தம்பதியினர் பாதுகாப்போடு இருப்பதற்கு ஏற்ற பாதுகாப்பு இல்லங்களை துவக்க கலப்பு மனம் செய்து கொள்ள விரும்புவோர் சட்டப்படியான வயதை எட்டியவர்களாக இருந்தால் அந்த திருமணம் நடைபெறுவதற்கான பாதுகாப்பை காவல்துறை தர வேண்டும் தங்களது திருமணத்தை கௌரவத்தின் பெயரால் சாதியினரோ குடும்பத்தினரோ மற்ற எவருமோ எதிர்ப்பதாக இருந்தால் புகார் தெரிவிக்கப்பட்டால் டிஎஸ்பி விசாரித்து எஸ்பிக்கு அறிக்கை தந்து எஸ்பி உடனடியாக எஃப்ஐஆர் போட வைக்கணும் இவ்வளவு டைரக்ஷன் கொடுக்குறான் இதெல்லாம் நடக்குதாமா நடக்கல ஏன்னா போலீஸ் காரணம் அந்த புத்தி உடனே கா காக்கி சட்டை போட்டுக்கிட்டாங்க தவிர அவங்க உள்ளுக்குள்ள இருக்கிற சாதி மாற மாட்டாங்க சாதி உலக எப்படியாவது ஒரு யூனிஃபார்மோட பேட்டி கொடுத்துக்கலாம் பாருங்க யூடியூப்ல அவனை என்ன பண்ணாங்க தெரியல போலீஸ் யூனிஃபார்ம்லேயே இருக்கிறான் ஆனா அவன் சொல்றான் சாதி ஆனவ கொலை சரி அப்படின்னு பேசுறான் வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்